வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. நம்ம வையாத்து வழியாக அன்றைக்கி போகலாம்னு சொல்லிக்கிட்டு போய்க்கிருந்தேன். நான் முள்ளு நரம்பு கொடுப்போம் அப்படின்னு ஆற்றுல மீன் பிடிக்கிறவங்களுக்கு பார்த்தா தம்பியை பூரா இங்கே ஜேசிபி வந்து இந்த அள்ளி அள்ளி இதை ஆகாயத்தாமரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ தூக்கி தண்ணியை வெளியே ஊற்றுறப்ப வந்து இந்த ஆகாயத்தாமரை அள்ளி போடுறப்ப வந்து மீன்கள் நிறையா வருது. ஃபுல்லாக குறவு மீன், ஆறா மீன், எல்லா மீனும் இவங்க பாருங்க. தூண்டியும் கிடையாது, நரம்பும் கிடையாது, வலையும் கிடையாது. இது அள்ளி போட அள்ளி போட அதில் மீன் வருது. அதில் பூரா தம்பி எடுத்து அதுலேயும் வெறும் குறவை தான். இந்த குறவை மீன் வந்து நம்ம சகதியான பிறகு தான் பிடிக்க முடியும். ஆனால் தம்பியை தண்ணி நிறையா இருக்கப்போ அவங்களுக்கு மீன் கிடச்சிருச்சு குறவை மீன். இங்கே பாருங்கள், இது அள்ளி போட அள்ளி போட குறவைகளாக வருது. அதில் வரப்போ அந்த செடிகளை வந்து களைச்சி களைச்சி ஒவ்வொன்றும் வெளியே வரதை எடுக்கிறாங்க. ஜேசிபி நாண்ட பிறகு வந்து இந்த செடிகளை களைச்சி விட்டு உள்ளே பார்க்குறப்ப இந்த குறவை மீன் நிறையா கிடக்கு நண்பர்களே. தம்பியை டக்குன்னு அதை ஐடியா பண்ணி கரெக்டாக அந்த மீன்களை பூரா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து அதை நெருங்கி ஒரு முக்கால் கிலோ கிட்ட தம்பியை பிடிச்சிட்டாங்க. வெறும் குறவை தான். குறவை மீன் டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். அப்புறம் என் அண்ணன் அப்புறம் மீன் பிடிச்சிருந்தாங்க ஆட்டோக்காரனவங்க. எல்லாத்துக்கும் முள் கொடுத்தாச்சு, நரம்பு கட்டவங்களுக்கு கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து அங்கிட்டு பசுமலை திருப்பன்றம் அந்த பைக்கரா சைடு வரல. இன்றைக்கி நாளைக்கு வருவேன் நண்பர்களே. வந்து அங்கிட்டு முள் நரம்பு கொடுக்குறேன். ஆமாம், இங்கிட்டு வேலைக்கு இங்கிட்டு போகிறனால இந்த சைடே போயிட்டு அங்கிட்டு வர முடியல. இன்றைக்கி வந்தேன் அங்கிட்டு வரேன் நண்பர்களே. நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம். Madurai Meenavan. தம்பியை பாருங்கள், கரெக்டாக ஐடியா பண்ணி ஜேசிபி அள்ளி போகிறப்ப வந்து நின்று மீனை பிடிச்சிட்டாங்க. சூப்பர்.